அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. இன்று ஆகஸ்ட் இருபத்தஞ்சி ஆவணி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை. இன்று சிறப்பான மகிழ்ச்சியான நாள். நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டிய நாள். என்ன நாள் என்று பார்த்தால், மண்ணின் மைந்தன், மக்கள் போற்றும் மாமனிதர், நாடக கலை நாடக கலையின் தந்தை, சினிஃபீல்டின் தந்தை, நல்ல அரசியல்வாதியின் ஒரு தலைவன், நமது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா எழுபத்தி ரெண்டாவது நாள் பிறந்த நாள். இன்று நாடே அவர் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. வந்தோரை வாழ வைத்த தெய்வம், வந்தோருக்கு பசியின்றி வயிறார உணவளித்த தெய்வம் எங்கள் நாடக கலைஞர் கேப்டன் தந்தை ஐயா அவர்களுக்கு எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக, அனைவரின் சார்பாக, அனைத்து நல்ல உள்ளங்கள் சார்பாக அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஐயா நம்ம விட்டு பிரிந்தாலும் ஒவ்வொரு குடிமகன் மனதில் இருக்கின்றார். அவருக்கு மனதார வாழ்த்து தெரிவிக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தாருக்கும் மனதார வாழ்த்து தெரிவிக்கின்றோம். அவரை இறைவனடியை சேர்ந்தாலும் ஒவ்வொரு மனிதர்கள் உள்ளத்திலும் தெய்வமாக குடியிருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு ஆத்ம வணக்கம். நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ராஜா நாடக மன்றம். நமது ராஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வையூர். வையூர் இது வை எப்படின்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வையாவூர், காஞ்சிபுரம் பை ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வையாவூர் பக்கத்திலே போனீங்கன்னா வையூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாராயணபுரம். நாராயணபுரம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து பூட்டுத்தாக்கு போகிற வழியில் போனீங்கன்னா நாராயணபுரம் என்ற கிராமத்தில் இன்று தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா நாடக மன்றம், மகாஜனம்பாக்கம் சரவணா நாடக மன்றம், சித்தேரிமேடு. சித்தேரிமேடு இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளகேட்டு, காஞ்சிபுரம் வெள்ளகேட்டு பிரிட்ஜிலிருந்து லெப்ட் எடுத்தீங்கன்னா சித்தேரிமேடு என்ற கிராமத்தில் சரவணா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லமா நகர். கல்லமா நகர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர்லேருந்து காஞ்சிபுரம் கீழ் ரோட்டில் போனீங்கன்னா உத்தரமேரூர் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங்கே கல்லமா நகர் என்ற இடத்தில் சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது கங்கா நாடக மன்றம். கங்கா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சரை. பாஞ்சரை இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு மயூர் தேசூர் வழியா போனீங்கன்னா பாஞ்சரை என்ற கிராமத்தில் கங்கா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். நமது காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் இருபத்தி மூணு வெண்பாக்கம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத், அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் சிங்கப்பெருமாள் கோயில் போகிற ரூட்ல போனீங்கன்னா நம்ம இருபத்தி மூணு வெண்பாக்கம் என்ற இடத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் வளத்தூர். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது பொன்னேரி கரை. பொன்னேரியிலிருந்து பல்லூர் ரூட்ல கோட்டவாக்கம் பக்கத்தில் போனீங்கன்னா வளத்தூர். இது கொஞ்சம் சந்தேகத்தில் இருக்குது நாடகம், சாயந்தரம் தான் சரியா தெரியும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உளியநல்லூர். உளியநல்லூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம், காவேரி பக்கத்து பணப்பாக்கம் பக்கத்தில் போனீங்கன்னா உளியநல்லூர் என்ற இடத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா காரணை. காரணை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்காடு கூட்டுரோடு போகிற வழியில சோழவரம் பக்கத்திலேயே காரணை என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆரணி ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ள முட்டுவாடி. பள்ள முட்டுவாடி இது வை எப்படின்னா வாலாஜாலேருந்து சோளிங்கர் போகிற வழியிலேயே போனீங்கன்னா மருதாளம் கூட்டுரோடு. மருதாளம் கூட்டுரோடுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. வாலாஜாலேருந்து சோளிங்கருக்கு முன்னாடி மருதாளம் கூட்டுரோடு பக்கத்திலே பள்ள முட்டுவாடி என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். நமது ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பால் செட்டி என்எஸ்கே நகர். பால் செட்டி என்எஸ்கே நகர் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து பால் செட்டி போகலாம். ஆற்காட்டிலேருந்து சென்னை ரூட்ல பால் செட்டி என்எஸ்கே நகர்லேயே இன்று ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொய்ச்சல்லூர் பல்லாவரம், அதாவது குன்றத்தூர் ரூட்ல பம்மல் பம்மல் என்ற ரூட்ல பொய்ச்சலூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். ஆரணி மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வயலூர் காலனி. வயலூர் காலனி இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேத்பட்டுல இருந்து நல்லரிசேன ரூட்ல போனீங்கன்னா வயலூர் காலனியில மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆரணி புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு கோயம்பாக்கம். கோயம்பாக்கம் அதாவது காஞ்சிபுரத்திலிருந்து ஐயம்பேட்டை, காஞ்சிபுரத்திலிருந்து வாலாஜாபுரம் ரூட்ல ஐயம்பேட்டை ஸ்டாப்பிங்ல கோயம்பாக்கம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு ரெட்டக்குட்டை. ரெட்டக்குட்டை இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து பெர்ணமல்லூர், பெர்னூர் மல்லூர் பக்கத்திலேயே இப்போ கேட்டீங்கன்னா ரெட்டக்குட்டை என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூசி பல்லாவரம். தூசி பல்லாவரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு மாங்கால் கூட்டு ரோடு காஞ்சிபுரம் ரூட்ல தூசி பல்லாவரம் என்ற இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சங்கீதா நாடக மன்றம் ரெண்டேரிப்பட்டு. ரெண்டேரிப்பட்டு வைசோலிங்கர். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம். சீனிவாசா நாடகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒழுப்பாக்கம். ஒழுப்பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து தென்னாங்கூர் எலப்பாக்கம் ரூட்டு, அதாவது வந்தவாசிலிருந்து காஞ்சிபுரம் ரூட்ல தென்னாங்கூர் எலப்பாக்கம் பக்கத்துல ஒழுப்பாக்கம் என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
இன்று இத்தனை நாடகமன்றங்களுக்கு நாடகம் இருக்கின்றது. இன்று நாடகம் தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்று சிறப்பான நாடகமன்றங்கள் கேன்சல் ஆகியிருக்கிறது. எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு அளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஏறெடுத்து நீ நடந்தா மாலை வந்து தோளில் விழும், தோளிருக்கும் துண்டும் அங்க உங்க தய சொல்ல வரும். முத்தான பரம்பரைதான் குப்பனும் சுப்பனும் அண்ணன் தம்பிதான். எல்லோ.